eyetamil டிவியின் ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். tamil சினிமால முன்னணி நடிகர்கள் நம்ம தளபதி மற்றும் ஏ கே. நம்ம A K India நடிப்புல அண்மையில வெளிவந்த திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த திரைப்படத்தை வந்து Aadhik ரவிச்சந்திரன் வந்து இயக்கியிருந்தாரு. வழமையா நம்ம அஜித்குமார் வந்து ஒரு இயக்குனரோட இணைந்து பணியாற்றினார்னா மீண்டும் அதே இயக்குனரோடு வந்து அடுத்த ஒரு திரைப்படத்துல இணைவாரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்தை இவரோட இணைவாரான்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது இப்போ நிச்சயமாயிடுச்சு. அதாவது நம்ம ஆதிக்கும் அஜித்தும் மீண்டும் வந்து இணைய போறாங்க என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆஹ் இதற்கான அறிவிப்பு வந்து இன்னும் சில நாட்கள்ல வந்து வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம Aadhik ரவிச்சந்திரன் வந்து இப்போ படம் பற்றி வந்து நிறைய பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து நடத்திட்டு வராரு. அது மட்டும் இல்லாம அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, படத்துடைய அறிவிப்போடு சேர்த்து படத்துடைய தலைப்பையும் சொல்லிடுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் தான் இசையமைக்க இருக்காரு. படத்துடைய பணிகள்லாம் அதற்கு பிறகு ஆரம்பிக்கப்படும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே குட் பேட் அக்லி மாதிரியே இன்னும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் இவங்களுடைய கூட்டணியில வரப்போகுது. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் நடிகர் கவின். இவர் வந்து சதீஷ் கிருஷ்ணனுடைய இயக்கத்துல கிஸ் என்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துல இவருக்கு ஜோடியா பிரீத்தி அஸ்ரானி வந்து நடிச்சிருக்காங்க. கிஸ் திரைப்படத்திற்கு வந்து யார் இசையமைச்சிருக்காங்கன்னா ஜென் மார்டின் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த ஒரு திரைப்படம் எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. ஏன்னா கவின் நல்ல நல்ல திரைப்படங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராரு. இந்த கிஸ் திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம்னு எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய பாடலான ஜில்லே லம்மா பாடலை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜில்லே லம்மா பாடலை வந்து விஷ்ணு எடாவன் வந்து எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பாடல் இப்ப சோசியல் மீடியால வந்து வைரல் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாம கிஸ் திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் திரைக்கும் வருது. ஆர்ஜே பாலாஜியுடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சூர்யா நாற்பத்தி ஐந்து. அடுத்ததா சூர்யா நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தை இயக்குனர் வெங்கி அட்லூரி வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படம் வந்து ஆஹ் எப்படியான திரைப்படமா இருக்கும்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு அதாவது வெங்கி அட்லூரியும் நம்ம சூர்யாவும் இணையிற நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்துக்கு யார் இசையமைக்கிறான்னா நம்முடைய ஜி வி பிரகாஷ்குமார் தான் இசையமைக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம வெங்கி அட்லூரியுடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படங்கள் இரண்டுக்கு வந்து நம்ம ஜிவி தான் இசையமைச்சா அந்த பாடல்கள் எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் ஆஹ் வெற்றி பெற்ற பாடல்களா கொண்டாடப்பட்ட பாடல்களா இருக்கு. அதே மாதிரி இப்போ நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்துக்கான பாடல் எல்லாமே வந்து இப்ப இசையமைச்சிட்டு வராராம். அதுல வந்து இப்போ ஒரு பாடல் வந்து முழுமையா தயாராகிடுச்சாம். அந்த பாடல் வந்து வெளி வந்தா நீங்க வந்து கொண்டாடுவீங்க, அப்படி ஒரு சூப்பரான பாடல் தான் வந்து வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து சூப்பர் ஹிட் தரக்கூடிய ஒரு திரைப்படம்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால நாம இந்த நாற்பத்தி ஆறாவது திரைப்படம் தரமான ஒரு திரைப்படமாவும் அதுவும் இசை பிரியர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தினுடைய பாடல்கள் வந்து பெரிய ஒரு விருந்தா இருக்கும்னு நம்ம ஜி வி பிரகாஷ்குமாரே சொல்லியிருக்காரு.
முண்டாசுப்பட்டி, ராட்சசன் இந்த திரைப்படங்களுக்கு பிறகு இயக்குனர் ராம்குமாரும் நடிகர் விஷ்ணு விஷாலும் இணைகிற திரைப்படம் தான் இரண்டு வானம். இந்த இரண்டு வானம் திரைப்படத்தை சத்ய ஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த இரண்டு வானம் திரைப்படம் பற்றி வந்து நடிகர் விஷ்ணு விஷால் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்கு வந்து படப்பிடிப்பு வந்து நடத்தியிருக்காங்க. நூற்றி ஐம்பதாவது நாளான நேற்றைய தினம் வந்து அவர் வந்து ஒரு புகைப்படத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேர் வந்து விமர்சிச்சுட்டு வராங்க. அதாவது சரித்திர படங்களுக்கு தான் அத்தனை நாள் தேவைப்படும், இந்த ஒரு படத்துக்கு ஏன் நூத்தி ஐம்பது நாள் ஆஹ் இதெல்லாம் தேவையான்ற மாதிரி பலரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையில தான் வந்து திரைப்படத்தை வந்து தயாரிப்பாங்க. அப்படிப்பட்ட நிறுவனமே நூற்றி ஐம்பது நாட்களுக்கு வந்து இந்த டைம் கொடுத்திருக்காங்க அப்படின்றப்ப அப்ப அந்த திரைப்படம் எப்படியாப்பட்ட திரைப்படம்னு திரைப்படம் வெளியாகும் போது ரசிகர்களுக்கு தெரியும். இந்த இந்த திரைப்படம் பற்றி இந்த திரைப்பட குழுவினரை விமர்சிச்சவங்களுக்கு தெரியும்னு ஒரு பதிவையும் விட்டிருக்காரு. இந்த ஒரு திரைப்படம் வந்து அடுத்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காரு. ஆஹ் விஷ்ணு விஷாலுடைய நடிப்புல வந்து ஒரு ஒரு சில திரைப்படங்கள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படங்களா இருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு திரைப்படமா வந்து அவருக்கு மட்டும் இல்லாம இயக்குனருக்குமே இருக்கும்னு சொல்லியிருக்காரு. tamil சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் நடிகர் தனுஷ். தனுஷ் வந்து இப்ப சேகர் கம்முலாவுடைய இயக்கத்துல குபேரா திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் தனுஷ்க்கு ஒரு ஐம்பத்தோராவது திரைப்படமா இருக்கு. இந்த குபேரா திரைப்படத்துல ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஆஹ் படம் வந்து எப்போ திரைக்கு வரும்னு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபதாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய மூன்றாவது பாடலையும் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் இந்த பாடலை தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து நிச்சயமா எல்லாருமே கொண்டாடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து மூன்று மணித்தியாலம் பதினைந்து நிமிடமா இருந்தத இப்போ வந்து இரண்டு மணி ஐம்பது நிமிடமா வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் படத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவான எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நடிகர் தனுஷ் வந்து என்னத்தான் படங்கள் நிறைய கைவசம் இருந்து நடிச்சிட்டு இருந்தாலுமே கூட அடுத்து படங்களை வந்து இயக்குறதுலையும் ஆர்வம் காட்டிட்டு வராரு. ஆல்ரெடி வந்து நம்ம அஜித்குமாரை வச்சு தனுஷ் இயக்க போறாரா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே வந்துச்சு. ஆனா அது பற்றிய வந்து ஒரு உத்தியோகபூர்வமான தகவல் எதுவுமே வந்து வெளியாகல. அதனால இப்ப குபேரா திரைப்படம், இதற்கு அடுத்து இட்லி கடை திரைப்படம், அடுத்து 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 நம்ம தனுஷ்டைய இயக்கத்திலையும் நடிப்புலையும் நிறைய திரைப்படங்களை எதிர்பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சூப்பரான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரினோ.